தமிழ்நாட்டில் 2.5 மணி நேரத்துக்கும் ஒரு பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாவதாக கூறியுள்ள ஆர்.பி. உதயகுமார், பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைக்க திமுக அரசுக்கு நேரமில்லையா அல்லது அக்கறை இல்லையா என வினா எழுப்பியுள்ளார்.
தமிழ்நாட்டிலே பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது? திமுக ஸ்டாலின் அரசிலே பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாய் இருக்கிறது. பள்ளி குழந்தைகள் முதல் பல்கலைக்கழகம் வரை இன்றைக்கு பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை நாம் அறிகின்றோம். தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒரு பெண் குழந்தை மீது பாலியல் வன்கொடுமை நிகழ்வதாக நமக்கு குறிப்புகள் தெரிகிறது. ஆகவே பெண்களின் பாதுகாப்புக்காக பன்முக விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் அவசியத்தையும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளதை இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே தமிழக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும், இந்த திமுக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து 4.5 ஆண்டு காலம் வலியுறுத்தியும் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. ஆகவே எங்கே போகிறது தமிழகம்? இதற்கு என்ன விடிவு காண போகிறது இந்த ஸ்டாலின் திமுக அரசு என்று நீதி கேட்டு போராடுகிறது பெண்கள் அமைப்பு. நீதி கேட்டு போராடுகிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட அத்தனை கட்சிகளும் வேதனையோடு போராட்டம் நடத்தினாலும் இதிலே தீர்வு இல்லையே என்கிற கவலைதான் நமக்கு மிஞ்சி இருக்கிறது.